அன்புள்ள நேயர்களே, வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று கடவுள் உலகத்தை முதலில் படைத்தானா அல்லது மனிதனை முதலில் படைத்தானா? மனிதனை முதலில் படைத்திருந்தால் அவன் வாழ்வதற்கு சாத்தியமே இல்லை. ஏனென்றால் பஞ்சபூதங்கள் இல்லை, நவகிரகங்கள் இல்லை, அவன் எப்படி உயிர் வாழ்வான்? ஆகவே முதலில் அவர் உலகத்தை படைத்துவிட்டுத்தான் மனிதனை படைத்திருப்பார். ஆனால் அப்போது மனிதர்கள் பாவம் எப்படியோ ஆதிவாசிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அன்று காட்டில் இருந்ததை ஏதோ பழம் கனிகளை திருட்டு மர உரிகளை எடுத்து ஆடையாக தைத்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இன்று உலகத்தையே கைக்குள் கொண்டு வந்து விட்டனர். விஞ்ஞானம் அந்த அளவுக்கு வளர்ந்து விட்டது. இந்த நிலையில் நம்முடைய இளைஞர்களோ இப்போ இருக்கிறவங்க இப்போ இருக்க வாழ்க்கையெல்லாம் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே அடங்கி போச்சு. வட்டத்தை விட்டு வெளியே வரல. வட்டம் என்றால் என்ன? நான், என் மனைவி, என் குழந்தைகள், அவ்வளோதான். இதில் அண்ணனுக்கோ தம்பிக்கோ சித்தப்பாவுக்கோ அத்தைக்கோ எந்த விதமான இதுவும் இல்லை. இதுதான் என் குடும்பம், இதுதான் இதே தான் லைஃப்பில் போகிறாங்க. எப்பாச்சும் என்ன பண்ணுவாங்க, புருஷனும் வேலைக்கு போகிறாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கல்வி கட்டணம் அதிகமாகி போச்சு, வீட்டு வாடகை தரணும், இல்லை சொந்த வீடாக இருந்தால் கூட செலவுகள் நிறைய அதிகமாகிடுச்சு. இதை வந்து அவனுக்கு உறவுகளை அழைச்சிக்கோளோ போவோ வர எதுக்குமே அவனுக்கு சாத்தியப்படலை. இதை 2 பேர் வேலைக்கு போனால் தான் ஓரளவு மெயின்டைன் பண்ண முடியும். இதை என்ன பண்ணுறாங்க, காலையில் எழுந்துக்கிறாங்க, சாப்பாடு கட்டுறாங்க, பசங்களுக்கு அனுப்பிச்சிட்றாங்க, இவங்களும் வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் வேலைக்கு. இத்தோட சாயங்காலம் தான் வருவாங்க. அப்புறம் ஏதோ மாவு எடுத்து இட்லி தோசை ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்குவாங்க. இதில் என்னென்னா இவங்களுக்கு இந்த உறவுகளை பார்க்கறதுக்கே நேரம் கிடையாது. அந்த காலத்தில் வந்து குடும்பம் ஒன்றா இருக்கும் பொழுது எல்லாரும் சமமாக நிறைய பேர் பக்கத்து ஒரு வீட்டில் விருந்தாளி வராங்கன்னு சொன்னாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் தான் நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டா மாதிரி சந்தோஷப்படுவான். அவன் வீட்டில் இருக்க குழம்பு ரசம் கொண்டாந்து இங்கே கொடுப்பான், நீங்கள் சாப்பிடுங்கன்னுவான். அந்த அளவுக்கு ஆஹா விருந்தாளி வரலையே விருந்தாளி வரலையேன்னு ரொம்ப ஏங்கும். தூணை சுற்றுவாங்க பசங்கள்லாம், தூண் சுற்றினா விருந்தாளி வருவாங்க, காக்கா கத்துது அம்மா காக்கா கத்துது விருந்தாளி வரும் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ வந்து உறவுகள் வந்து விரிந்து இருந்தது. இப்போ உறவுகள் வந்து சுருங்கி போச்சு. உறவுகளை கவனிக்கவோ போவோ யாருக்கும் நேரம் கிடையாது. அவங்கவுங்க போகிறாங்க. இதில் என்னன்னா பக்கத்து ஒரு நிலத்துல விவசாயம் செய்கிறவன் சாப்பாடு வரும், எஜமான் வீட்டிலேருந்து சாப்பாடு வரும். அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா, பக்கத்து நிலத்துல தண்ணி பாய்ச்சி வைப்பான் அந்த கழனிக்காரன். இங்கேருந்து குரல் கொடுப்பான், சரி வாடா சாப்பாடு வந்துடுச்சு சாப்பிடுன்னு. அந்த சாப்பாட்டை 2 பேரும் பகுத்து சாப்பிடுவான். அவனுக்கும் சாப்பாடு வரும், கொஞ்சம் லேட்டாக வரும். இவனுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா இவன் அவனை கூப்பிட்டு கொடுப்பான், அவனுக்கு முன்னாடி தான் அவன் இவனை கூப்பிட்டு கொடுப்பான். ஆனால் இப்போ அது மாதிரி செய்வாங்களா? மனித நேயம் அதுதான். ஏன்னா அவனும் பசியில் இருக்கான், வெயில் ஆயிடுச்சு, சாப்பாடு வரல, சரி கொஞ்சம் சாப்பிட்டு பசி ஆற்றிக்கிட்டோம். நம்ம இப்போ இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கே இந்த சாப்பாடு பத்தாது, நான் எப்படி கொடுக்குறது, எனக்கே கொஞ்சம் இப்போ தான் வந்து நான் ஒரே வாட்டி தான் சாப்பிடுவேன், 2 தடவைலாம் அதெல்லாம் திருப்பிலாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து மனித நேயம் செத்து போச்சு, மனித நேயமே கிடையாது நாட்டில். அப்போ வந்து மனித நேயம் வந்து நல்ல நிலையில இருந்தது. எல்லோரும் வந்து காசு பணம் அது இதெல்லாம் ஆசைப்படல, எல்லோரும் தான் படித்தாங்க, எல்லோரும் தான் எல்லா பதவியிலும் வந்தாங்க. இருந்தாலும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ஒரே ஒரு குழந்த போதும், 2 குழந்த போதும். அந்த குழந்தைங்களுக்கு உறவுகள்னு எங்கே சொல்லி கொடுக்குறாங்க? உறவு இருக்குதானே தெரியல அதுங்களுக்கு. அத்தை, மாமா, சித்தப்பா, பெரியப்பா இதெல்லாம் வந்து என்னன்றே அதுங்களுக்கு. ஏன்னா அதுங்களும் பாவம் லைஃப்பில் காலையில் ஓடுதுங்க, சாயங்காலம் வருதுங்க. வந்தவுடனே டியூஷனு போயிட்டு வந்தோடனே சாப்பாடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மொபைலை பார்த்துன்னு ஒன்று அது சரியாக போச்சு. லீவு நாள்லேயும் இப்போ கிளாஸ் வச்சிடுறாங்க. இதே நேரத்தில் ஒரு மாதம் லீவ்லேயோ ஒரு வாரத்தில் லீவ்லேயோ நம்ம சொந்த ஊருக்கு போவோம். ஆயா, தாத்தா, பெரியப்பா, அத்தை, மாமா அந்த மாதிரி உறவுகள் வீட்டுக்கு போயிட்டு வருவோம். அப்படின்னும் போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்பெஷல் கிளாஸ், கோச்சிங் கிளாஸ், நீச்சல் இதுக்கு ஓவிய போட்டி, அது இதுன்னு எல்லாத்த அப்போது அந்த பசங்களை அழுத்தி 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 டிமாண்ட் பண்ணி அதுங்க கடைசி வரைக்கும் அதில் தான் உழண்டு போகுது. அதுங்களுக்கு உறவுகளை பற்றி எதுவுமே தெரியறதில்ல. எங்காச்சும் போனால் வந்தால் தானே தெரியும். அதுங்களும் ஒன்று தான், 1 2க்கு மேலே யாருக்கும் கிடையாது. இவங்களுக்கு எப்படி உறவுகள் சேரும்? நாளைக்கு ஒன்று வேணும் நமக்கு, ஒரு 4 உறவுகள் என்றைக்கா இருந்தாலும் நமக்கு ஒரு 4 உறவு வேணும், 4 நட்பு வட்டாரம் வேணும், 4 பேர் நமக்கு நெருங்கின இருந்தால் தான் நமக்கு ஒரு அவசர ஆபத்தில் வர்றதுக்கு போகிறதுக்கு உதவி இருக்கும். அப்போது பசங்க சித்தப்பாவை பார்த்தாலே பயப்படுவானுங்க. எங்கேயாச்சும் ஒரு வேலை செய்கிறானுங்க பார்க்குறானுங்கன்னா சித்தப்பா ஐயோ எங்கள் சித்தப்பா அடிச்சிடுவாருன்னு போவானுங்க. இப்போ அடித்து பாருங்க, என்ன சொல்லுவாங்க போயிட்டு அம்மா கிட்ட போய், இவர் வந்து என்னை இந்த மாதிரி அடிச்சிட்டாருமா, என்னை திட்டிட்டாருமான்னு. அந்த காலத்தில் சித்தப்பனுக்கே உரிமை இருந்தது. அண்ணன் புள்ள மேலேயோ தம்பி புள்ள மேலேயோ தப்பு செய்கிற தட்டி கேட்குற உரிமை அன்றைக்கி இருந்தது. இன்றைக்கி சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்க, உடனே வீட்டுக்காரர் ஏங்க இது மாதிரி செய்யறது, இவங்களுக்கு என்ன வந்தது, ஏன் என் புள்ள எப்படி வேணா இருப்பான், அது ஏன் இவங்க தட்டி கேட்குறது, இவங்களுக்கு என்ன நியாயம் இருக்குது அப்படின்வாங்க. அந்த மாதிரி வட்டத்துக்குள்ளே வாழ்க்கை வந்து இப்பத்தி கால ஜென்ரேஷன் சுருங்கி போச்சு. இன்னும் வர காலத்தை அந்த குழந்தைங்களுக்கு உறவு எது, யார் யார் என்னென்னன்றதே தெரியாமல் போயிடும் போல இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்க, நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, உறவுகளை கொஞ்சம் கைக்குள்ளே வச்சுக்கோங்க, நட்பு வட்டாரங்களையும் பிடிச்சிங்க. நாளைக்கு நமக்கு 4 உறவு வேணும், உக்காந்துக்கினா கூட பேசுறதுக்காவது ஒரு 4 உறவு வேணும், நான் இருக்கிறேன்னு சொல்லி காட்டுறதுக்கு ஒரு 4 உறவு இருக்கணும். அந்த உறவுகளை தேடிக்கணும் நம்ம. அந்த உறவுகள் தான் அங்கே முக்கியம். நீங்கள் வந்து இன்றைக்கி வேலைக்கு போகலாம், எல்லாமே என்னால் முடியலன்னு ஒரு பத்திரிக்கை எடுத்துன்னு வராங்கன்னு சொன்னாங்கன்னா மத்தியான நேரத்தில் தான் வருவாங்க. வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட ஒன்றுமே இருக்காது, சாப்பாடே இருக்காது அங்கே போடுறதுக்கு. ஒரு காப்பி கொடுத்து அனுப்பிச்சிடுங்க. உங்களுக்கு மனசே உண்மையான இதுவாக இருந்ததுன்னு வச்சுங்க, நமக்கு இருக்கிற சாப்பாடு போட்டுட்டு நம்ம அப்புறம் சொல்லலாம். அப்படி செய்கிறவங்களும் உண்டு. இப்படி என்னால் முடியாது, நான் வேலைக்கு போகிறவன், நான் எங்கேருந்து, அவன் வந்து உங்களுக்கு பத்திரிக்கை வந்தால் கூட உங்களை பார்க்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் வேலைக்கு போகிறவங்க ஞாயிற்றுக்கிழமையில தான் வரணும். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு துணி துவைக்கிற வேலை இருக்கும், மற்ற வேலை இருக்கும், ஷாப்பிங் போவீங்க, எல்லாம் ஓடிடுவீங்க. அதனால் இந்த நட்பு வட்டாரம் வந்து சிதஞ்சிக்கினே வருது. இப்போ நாளுக்கு நாள் குறுகி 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 ஒன்றுமே இல்லாத ஆகுது. உறவுகளாக எதுன்னே தெரியல. என் வழியில் நான் போயின்னு இருக்கேன், அவ்வளோதான், நான் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்ன அப்படின்னு. அந்த மாதிரி வேண்டாம். உறவுகளை மேம்படுத்துங்க, உறவுகளை வளர்ச்சி பிடிங்க, உறவுகளை விட்டுறாதீங்க. நம்ம கையில் 4 உறவுகள் எப்பவுமே இருக்கணும். நெருங்கின உறவு கூடங்க, நீங்கள் போகாத வராத எதுக்கும் இல்லைன்னா அந்த உறவு கூட கட்டாயிடும்.
அது கூட உங்களுக்கு தூரத்து உறவு கூட சரிங்க. தூரத்து உறவாக இருந்தாலும் ஒரு போக்குவரத்து போக வர ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்க்கு, ஒரு கனெக்ஷன் டெய்லி பேச அப்படி இருந்தால் தான் அந்த உறவு நிலைக்கும். அந்த உறவுனாலே லாபம் உண்டு நம்மளுக்கு. அவங்க லாபம் இருக்கோ இல்லையோ, உறவுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு நம்ம இது பண்ணலாம். அதனால் உறவுகளை நீங்கள் வந்து கைக்குள்ளே வச்சுக்கோங்க. நண்பர்கள் வட்டாரத்தில் பழகுங்க. உங்கள் பசங்களையும் உறவுகளுக்கு அறிமுகப்படுத்துங்க. அவங்களோட கூட சேர்ந்து பழக விடுங்க. உறவுகள்கிட்ட போகட்டும். நான் லீவ் நாளில் கூட சரி சொந்தக்கார வீட்டுக்கு அனுப்பி வைங்க, போயிட்டு வரட்டும். அவங்களும் பார்த்துக்குவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிறவங்கலாம் ஒருத்தர் ஒருத்தராக தான் இருக்கிறாங்க, ரெண்டு ரெண்டு பேராக கூட இல்லை. அந்த ஒன்றுக்கு நாளைக்கு துணை யார்? அதை பாருங்கள். அதுக்கு 4 பேர் வரணும் இல்லையா? இன்றைக்கி அந்த காலத்தில் 4 பேர் 5 6ன்னு கூட பெற்றுக்கினாங்க. அது ஒரு உறவு கூட்டம் அப்படியே இருக்கும். ஒரு கல்யாணம் காட்சி பண்ணால் அதுங்களே போதும், உறவுகள் வேறு தேவையில்லை. ஆனால் இந்த காலத்தில் ஒன்றே ஒன்று தான். அதையும் நீங்கள் பழக விடாத, பேச விடாத அடக்கி வச்சிங்கன்னா அதுங்களுக்கு நாளைக்கு உறவுகளே இல்லாமல் போயிடும். அது வேண்டாம். நம்ம குழந்தைங்களுக்கு 4 பேர்கிட்ட பழக விடுங்க, 4 பேர் செய்ய விடுங்க. பொழுதுக்கும் தான் படிக்குது, எல்லாம் செய்யுது. ஒரு எப்போ ஒரு நாள் ஒதுக்கி எங்கன்னா ஃபங்க்ஷன் போகும்போது கூட்டின்னு போய் 4 பேரை அறிமுகப்படுத்துங்க. 4 பேருக்கு லிங்க்கு வைங்க, அதுங்க வளரட்டும். அதுங்களுக்கும் நாளைக்கு பிற்காலத்தில் உதவும். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிற இது. வாழ்க வளமுடன்.